பொங்கல் விழா நம்ம குடும்ப விழா அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் சார்பில் மிக எழுச்சியாக நடைபெற்றது. அமைந்தகரை பெருமாள் கோவில் தெருவில் 9/1/2026 அன்று பொங்கல் விழா நம்ம குடும்ப விழா மிக சிறப்பாக அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் சார்பாக சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பொங்கல் பண்டிகை தமிழ்நாடு முழுவதும் போகி பண்டிகை, சூரியனுக்கு நன்றி சொல்லும் பண்டிகை, பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள், உழவர் திருநாள், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அல்லது கன்னிப் பொங்கல் என்று இப்பண்டிகை 4 நாட்கள் தொடர்ந்து கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் சென்னை அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் சார்பாக பொங்கல் விழா நம்ம குடும்ப விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலை நிகழ்ச்சி மற்றும் புதிய தென்றல் கலைக்குழு நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள், பொங்கல் தொகுப்பு, சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. பொங்கல் விழா நம்ம குடும்ப விழாவில் சிறப்பு விருந்தினராக அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கழக தலைமை செயற்குழு உறுப்பினரும் MK மோகன் மற்றும் அதிமுக கழக அமைப்பு செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர் எஸ் கோகுல இந்திரா, காங்கிரஸ் கட்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்வகுமார், தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார், திமுக மாநில தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் கார்த்திக் மோகன், தமிழ்நாடு மணல் லாரி கூட்டமைப்பு தலைவர் S Yuvaraj, K Ganesan, VA Balasubramaniam, S Benjamin, R Poongodi ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். இந்த விழாவில் பகுதி மக்கள் தலைமுறை தலைமுறையாக இங்கு வாழ்ந்து வருகிறோம் என்றும், எங்களுக்கு கிராமநத்தம் தான் உள்ளது, பட்டா தரும்படி பல முறை வலியுறுத்தி உள்ளோம், இதுவரை கிடைக்கவில்லை. எனவே இப்பகுதி மக்களின் கோரிக்கைகளை ஏற்று அரசு உரிய பட்டா வழங்கிட வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் அடுத்த பொங்கலுக்கு அரசு எங்களுக்கு பட்டா வழங்கும் என முழு நம்பிக்கையுடன் தெரிவித்தனர். மேலும் இப்பகுதி மக்கள் சார்பாக அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்க தலைவர் we Sudhakaran அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து தலைவர்களுக்கும் இப்பகுதி மக்களுக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்தால் நாம் என்றென்றும் ஒரே இடத்தில் இருந்து எல்லோரையும் பார்க்கக்கூடிய ஒரு நல்லவனாக இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதை என்னை பெற்ற தாய் தந்தையர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடமாக நான் எடுத்துக்கொண்டு, இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் இங்கே துவங்கியதன் நோக்கம், எங்களுடைய பகுதியிலே அதற்கு முன்னால் இந்த பொங்கல் விழா என்ற ஒரு விஷயத்தை கையிலே எடுத்து இதை 2 ஆண்டு காலம் நாங்கள் சுதந்திரம் பெற்றது போல இருட்டிலே இந்த சங்கத்தை துவங்கினோம். ஏனென்றால் இந்த சங்கத்தை யாராவது கெடுத்து விடுவார்களோ, நம்முடன் யாரையும் சேர விட மாட்டார்களோ, இந்த சங்கத்தை உருவாக்கவே விடமாட்டார்களோ என்ற ஐயத்தில் பயத்தில் இந்த சங்கத்தை பொறுமையாக இருட்டிலே விளக்கேற்றினோம். அதனுடைய வெளிச்சம் 4 ஆண்டு காலத்தில் மிக பிரகாசமாக இருக்கிறது. இதை எதை காட்டுகிறது என்றால், நாம் எதை செய்ய நினைக்கிறோமோ அதை நன்றாக ஆராய்ந்து பொறுமையாக அதை யோசித்து அதில் நாம் பயணிப்போமா அல்லது அதிலே பின்வாங்குவோமா என்று முடிவெடுத்த பிறகு அந்த முடிவிலே ஒருபொழுதும் பின்வாங்கக்கூடாது என்பதை நான் இதற்கு முன்னால் இருந்த புரட்சி தலைவர் அவர்களுடைய வழியிலே இதை நான் வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். காரணம் ஏன் அவரை சொல்கிறேன் என்றால், அவர் திரையுலகத்திற்கு ஒரு சாதாரண குடிமகனாக வந்து தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய அவரை ஒரு தலைவராக நாம் பின்பற்றினோம் இந்த விஷயத்தில். இதனைத் தொடர்ந்து நாம் இங்கே எதற்காக இந்த சங்கத்தை துவங்கினோம் என்றால், இந்த மக்கள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து என் தாய் தந்தையருக்கு முன்னால், அதற்கு என் முப்பாட்டனருக்கு முன்னால் இந்த இடம் அரசு சர்க்கார் புறம்போக்கு என்று இருந்திருக்கிறது. அதை தொடர்ந்து இவர்கள் ஒரு சிலர் இந்த இடத்திலே கோவில் நிலங்கள் என்று சொல்லிக்கொண்டு அதற்குண்டான வரி பணத்தையும் வாடகையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இது சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் காலகாலமாக இந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது உங்களுக்கெல்லாம் தெரியும். உங்களை விட நமக்கு பின்னால் அமர்ந்திருக்கின்ற டாக்டர் செல்லகுமார் அவர்களுக்கு தெரியும், எங்களுடைய அக்கா கோகுலேந்திரா அவர்களுக்கு தெரியும். அவர்கள் பட்ட பாடெல்லாம். இந்த ஆண்டு நாம் எதற்காக அக்காவை அழைத்தோம் என்றால், சென்ற ஆண்டு நம்முடைய மண்ணின் மைந்தன் அருமையண்ணன் MK மோகன் அவர்களை அழைத்தோம். அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இந்த பகுதியின் குடும்பத்திலே உறுப்பினராகவும் இருப்பதால் அவரை நாம் நம் வீட்டு பிள்ளையாக அழைத்தோம். ஆனால் அதற்கு முன்னால் அக்கா அவர்கள் இந்த பகுதியிலே கண்ணையச்செட்டி தோட்டம் என்ற ஒரு இடத்திலே 70/14 என்ற அந்த சர்வே எண்ணிற்கு படாத பாடுபட்டு RB Udhayakumar, Suganthi போன்ற கலெக்டர்களை சந்தித்து அப்படியே அதை வெண்ணெய் போல கொண்டு வந்த அந்த விஷயத்தை இங்கிருக்கின்ற நபர்கள் அவர்களுடைய உழைப்பை சரிவர புரிந்து கொள்ளாமல் அதை தாலியை தட்டிவிட்டது போல அந்த பட்டாவை, அன்றைய தினம் வழங்க வேண்டிய பட்டாவை, கிடைக்க வேண்டிய பட்டாவை இந்த மக்கள் ஒருவருக்கு ஒருவர் புறம் சொல்லி அதை கொடுப்பதா இதை கொடுப்பதா, இதை ஏன் அவருக்கு கொடுக்க வேண்டும், அதை ஏன் இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று தனக்குத்தானே நண்டு வலையில் விழுந்தது போல இந்த ஊர் மக்கள் வந்த பட்டாவையும் கெடுத்து கொண்டார்கள் என்பதை நான் சமீப காலத்திலே அறிந்தேன். அதற்கு கோகுலேந்திர அக்கா படும்பாடு பட்டார்கள் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் இந்த ஆண்டு கையும் கால் விழுந்து அக்கா நீங்கள் வர வேண்டும், இந்த பகுதிக்கு மீண்டும் உங்களுடைய அறிமுகத்தை கொடுத்து அவர்களுக்கு நீங்கள் செய்த உதவியை எல்லாம் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நல்ல நோக்கமே தவிர இதிலே உள்நோக்கமோ அரசியல் நோக்கமோ அவரை வைத்து ஆதாயம் தேட வேண்டுமோ என்று மேடைக்கு பின்னால் என்னை தப்பாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற உள்ளங்களுக்கு தெளிவான கருத்தை சொல்லுகிறேன். நாங்கள் எல்லாம் வாடகை வீட்டில் அல்ல, சொந்த மண்ணிலே சொந்த வீட்டிலே இருக்கிறோம். எங்களுடைய பிரச்சனை பட்டா குறித்த பிரச்சனை. இங்கு இருக்கின்ற ஒரு பெரிய சில மனிதர்கள் பணத்தை வாங்கி இவன் வாயிலே போட்டுக் கொள்ளுவான் என்றெல்லாம் பின்னாடி பேசியிருக்கிறார்கள். இந்த மேடை, இந்த வரவைத்த மக்கள், இவர்களுக்கு நாம் செய்கின்ற உதவி உங்களிடம் வாங்கி அவர்களுக்கு நாங்கள் சிறு உதவியை செய்கிறோம், அவ்வளவுதானே தவிர அந்த போக்கிலே இந்த நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை எல்லாம் எங்களுடைய தலைவர் கேட்க வேண்டும், அதற்கு ஒரு மேடை வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்த சுதாகர் இந்த முடிவை செய்தேனே தவிர இதிலே நான் வளர்ந்து ஆளாக வேண்டும் என்ற எண்ணம் துளி கூட கிடையாது. அதையெல்லாம் 91 ஏறை கட்டி மூட்டை கட்டி வைத்து விட்டேன். எனக்கு என் மக்கள் வேண்டும், என் மக்கள் பட்டா பெற்று அந்த வீட்டிலே சந்தோஷமாக ஒரு திருமணம் நடக்க வேண்டும், அந்த வீட்டிலே பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும். பட்டா என்று ஒன்று கிடைத்து விட்டால் எங்கள் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பார்கள் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் நான் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருப்பேன். என்னுடைய ஓட்டத்தை தடுத்தாலும் ஓட்டத்தை தாண்டி வெற்றியை பெறுவேன் என்ற நல்ல விஷயத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
போனா கூட உங்களில் இருந்து எப்பொழுதும் தேர்தலை நான் நிக்கிறேனோ நிக்கலையோ, உங்க கூட இருக்கேனோ இல்லையோ, இந்த தொகுதியை விட்டு இந்த இடத்தை விட்டு நான் போகவே இல்லைங்கிறத இந்த நேரத்தில் நான் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன். உங்களில் ஒருத்தியாகத்தான் இப்பொழுதும் இருக்கின்றேன். அந்த மாதிரி இந்த பட்டா பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். ரெவன்யூவும் அறநிலையத்துறையும் உட்கார்ந்து இதை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணும்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள நீங்க ஒற்றுமையா இந்த பகுதியில் பட்டா வாங்க வேண்டும், இது பண்ண, அது யார் வாங்கினாலும் சரி, உங்களுக்குள்ள யாருனாலும் அதை முயற்சி எடுத்தாலும் சரி, அதை ஒருங்கே இணைந்து வந்தால் நீதிமன்ற வழக்குகளிலிருந்து களைந்து நிச்சயமாக பட்டா பெற்றுத்தரப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமை. ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரியும். இன்னைக்கு அண்ணன் அவர் தலைவர் சுதாகர் அவங்க பேசுனதுக்கு முன்னாடியே பவுன்ராஜ் அண்ணன் சொன்னாங்க, அக்கா நம்ம பட்ட கஷ்டம், நம்ம அலைஞ்ச அலைஞ்சதெல்லாம் நீங்கள், நான் அதை பேசணும்னு வரல, ஏதோ பொங்கல் விழா நம்மளை ஜாலியாக கூப்பிட்ருக்காங்கன்னு தான் நினச்சேன். அவன் வந்த உடனே பவுன்ராஜனை, உங்களுக்காக தான் நான் வந்தேன், உங்களுக்காக தான் நான் வந்தேன், நீங்கள் அதை நினைவாக சொல்லி இந்த மக்களுக்கு நீங்கள் உங்களால் முடியும், நீங்கள் வாக்குறுதியை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும், இறைவன் உங்களுக்கு அந்த அருளை கொடுப்பார் அப்படின்னு என்கிட்ட சொல்லி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னார். திருப்பி எழுந்து வந்து சொன்னார், அக்கா இந்த பகுதியில் தண்ணியே இல்லாததை நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க, அப்போ நாங்கள் ரொம்ப உங்களை கொண்டாடி மகிழ்ந்தோம், அதையும் நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, எனக்கு நல்ல நினைவு இருக்குது, நான் எதையும் மறக்கலை, மக்களும் என்னை மறக்கலை. நிச்சயமாக அன்னைக்கு என்னைக்கு அம்மா எனக்கு அண்ணா நகர்னு கொடுத்து அரசியல் ரீதியாக பொது பிரதிநிதியாக மக்கள் பிரதிநிதியாக இந்த பகுதிக்கு வந்தனோ அன்னையிலிருந்து 2 தோல்விகளுக்கு பின்பும் இந்த தொகுதியை விட்டோ இந்த பகுதியை விட்டோ நான் போகவே இல்லை, இங்கேயே தான் இருக்கேன். யார் எந்த நிகழ்ச்சி கட்சிக்காரங்களோ யாராவது பொது நிகழ்ச்சிகள் கூப்பிடும் பொழுது நான் வந்துட்டே தான் இருக்கேன். மீண்டும் பட்டாவை பெற வேண்டும், இந்த பகுதியில் நிச்சயமாக நல்ல வளர்ச்சி பெற வேண்டும், இந்த பகுதியில் தேவையான பல்வேறு விஷயங்களை செய்யப்பட வேண்டும், அதில் உங்களில் ஒருத்தியாக நான் இருப்பேன். இந்த பொங்கல் விழா மிக சிறப்பாக சீரோடு அமைந்ததற்கு நன்றி. நம்ம 15ஆம் தேதி பொங்கல் விழா இருக்கின்றது. அந்த பொங்கல் தின விழா வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நேசிக்க கற்றுக் கொடுங்க. பெரியவர்களை வணங்குவதற்கு மதிப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பண்பாடு 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனுடைய குலத்தில் தோன்றி இனத்தில் தோன்றியிருக்கிறது. அதை பேணி காப்பதற்கு இப்படிப்பட்ட விழாக்கள் பெரிதும் உதவும். நன்றி, வணக்கம்.
சங்கம், அதாவது தங்கம் செய்யாத சங்கம் செய்யும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த சங்கம் மூன்றாவது முறையாக இங்கே நம்ம தொடர்ந்து வரோம். இந்த உங்கள் பட்டா நிகழ்ச்சிக்காக எப்படியெல்லாம் இங்கே ப்ரோக்ராம் பண்ணோம், எப்படி உங்களெல்லாம் ஒற்றுமை ஆக்கணும், எப்படி இந்த கோரிக்கை வைக்கணும்னு இந்த சங்கம் தொடர் முயற்சி. அது எம்எல்ஏ காதுகளுக்கு போய் இப்போ எம்எல்ஏ வந்து தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி இப்போ கார்த்திக் அதை கையில் எடுத்து இன்னைக்கு இந்த பேப்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த சங்கம் எதற்காக இந்த சங்கம் உருவாக்கப்பட்டதோ அதன் பலனை நம்ம மிக விரைவில் பெற இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி அந்த செய்தி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்குமே வணக்கம்.
அப்படியே கிட்ட அப்படியே கிளாப் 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 பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
இன்னைக்கு காலையிலேருந்து திருப்பி திருப்பி எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காலையில் இன்னைக்கு நான் வந்து இப்போ நான் பேச விரும்ப ரொம்ப நான் சொன்னதை செஞ்சுட்டு இந்த இடத்துல வந்து ஒரு வெற்றி மேடையில் நான் கண்டிப்பாக நிறைய பேசுவேன்.